கேட்டுக்கொண்டிருங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆன்மீக பாலம் வாரம் ஆஹ்
அஞ்சூற்றி தொண்ணூற்றி எட்டு.
அஞ்சூத்தி தொண்ணூத்தி எட்டு.
எட்டு.
இன்னும் ரெண்டு நாள் போனா அறுநூறு ஆகிவிடும். அப்ப இந்த அறுநூறு வாரங்களையும் சாதனை nadamohan உடைய ஆரம்பம், உங்களுடைய நடத்தி நீங்க நடத்தி கொண்டு வாரது இதிலே பங்கு பற்றிய அனைவருக்கும் நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஏன்னா இந்த காலத்துல தொடர்ந்து செய்வது என்பது இந்த மாதிரி ஒரு பணி ரொம்ப கஷ்டம் பாருங்க.
தொடர்ந்து என்பது எங்களுக்கு மட்டுமில்லையே, அது நீங்கள் தொடர்ந்து வர்றீங்க பாருங்க, உங்களுக்கு தான் அது சார் உண்மையில் எவ்வளவு விஷயங்களை தாரீங்கள் உறவுகளுக்கு.
இப்ப நாங்களும் இந்த நிகழ்ச்சியில பாருங்க, இந்த நிகழ்ச்சியில இங்க நல்ல ஆன்மீக பாலத்தை விட லண்டன் தமிழ் வானொலியில் தினமும் நான் காலையில பார்க்கிறேன். சமய நிகழ்ச்சியில பேசுறவங்க எல்லாம் ஆயிரம் தாண்டி ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி அஞ்சூறு சொல்லி இப்படி விடாமல் தங்களுடைய பணி செய்து கிடப்பது அதைத்தான் முக்கியமா பார்க்க வேணும். இப்ப இதெல்லாம் நடந்து கொண்டு வருது.
ம்.
அப்ப எல்லாம் பகவானுடைய அருள் என்று சொல்லி பார்ப்போம். நான் தொடர்ந்து பேசுவோம். நீ அடுத்து வருகிற கந்த சஷ்டியை பத்தி
புதன் துவங்கினாலையா அடுத்த திங்கள் ஐயா ஐயா இது சூரன் போர் சூரசம்காரம்.
திங்க நான் பார்த்துற கையோட
புதன் புதன் ஒன்று வியாழன் ரெண்டு வெள்ளி மூன்று சனி நாலு ஞாயிறு அஞ்சு.
சில சில இடங்கள்லமா சூரம் போற சூரம்போர் பாருங்க இத போட்டிருக்கார். இருபத்தி ஏழாம் தேதி கந்த சஷ்டி விரதம் சூரன் போர். ஆனால் சஷ்டி பின்னிரவு வரைக்கும் இருக்கு. இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தாறு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு. அப்ப இந்த சஷ்டி ஆறு நாளும் விரதம் இருக்கிறவங்க இருக்கிறார்கள். சில பேர் ஆறு நாளும் அன்னத்தை உண்ணாது.
ஓ, சூரசம்காரம் எப்போ ஐயா? செவ்வாயா?
இருபத்தி ஏழாம் தேதி அம்மா.
இருபத்தி ஏழு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு திங்கள் வரும் அப்படின்டா. திங்கள் ஓகே. அப்போ செவ்வாய் பாரண வரும், அது திருக்கல்யாணம்.
இருபத்தி அஞ்சு சஷ்டி சம்ஹாரம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை.
ஆ.
அது நல்ல நாளா தான் வந்திருக்கு.
ஓ நல்லம்மா.
இந்த சஷ்டி என்பது ஆறு ஆறு இந்த அந்த காலத்துல பாருங்க, சூரனை சுப்பிரமணிய சுப்பிரமணிய சுவாமி சம்ஹாரம் சொல்றாங்க. அணைச்சு சம்ஹாரம், ஹாரம் என்றால் தொடுப்பது. இப்ப பூ மாலை தொடுப்பது ஹாரம். அப்ப அது மாதிரி இந்த அண்ணன் தம்பி முதல் சூரன், சிம்மாசுரன், கஜமுகாசுரன், கஜமுகாசுரன் அஜமுகி.
இவங்க எல்லாம் சுக்கிர பகவானுடைய விந்துக்களாக பிறந்தவர். அவங்கள அழிக்க முடியாது, கொல்ல முடியாது. அப்ப என்ன செய்வார்? அணைத்து கொண்டார். சேவலும் மயிலாக வரக்கடவன், சேவலும் மயிலும் போற்றி இருக்கை.
திருக்கவேல் போற்றி போற்றி.
மற்ற எல்லாம் பாருங்க, அவரை கொண்டார், இவரை கொண்டார், ராமர் ராவணனை கொண்டார், இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் கந்த புராணத்திலே மட்டும் அப்படியே சரண்டர் பண்ணி கொண்டார்.
ம்.
சேவலும் மயிலாக வந்தார், திருக்கைவேல் போற்றி. உங்க கோயிலுக்கு போனா முருகப்பெருமானை விட அவர் கையிலே இருக்கிற சேவலும் மயிலும் தான் எங்கள் முன்னுக்கு தோன்றும்.
ம்.
அதுவும் சில இடங்களிலே வட இப்படி இருப்பார், இந்த பக்கத்துல மயில் இருக்கும், சில இடத்துல மயில் இந்த பக்கம் இருக்கும்.
ஆ.
பார்த்திருக்கீங்களா?
ஆ.
அதிலே அப்படி இருக்கிற மயிலையும் பலன்கள் நிறைய இருக்கு. அந்த அந்த முருகனை கும்பிடுறதுக்கு ஆயிரம் பங்கு பலன். அதாவது பிரதட்சணமாக நாங்கள் எப்படி கும்பிடுறோமோ அது மாதிரி மயில் இருந்தால் இந்த கோயிலிலே ஒரு இன்னும் சிறப்பு. இந்த பக்கம் இருந்தால் அப்பிரதட்சணமாக போகிறது, அது ஒரு பிப்டி பர்சன்ட். ஆனாலும் முருகனுக்கு ஒன்றும் இல்லை, அந்த மயிலை வச்சு கணக்கெடுப்பார். இப்படித்தான் இந்த ஆலயம், இந்த ஆலயம் நல்லா இருக்கு. இப்ப நல்லூர்ல வேல் மட்டும்தானே இருக்கு, பாத்தீங்களா?
ஆண்டு சொன்னாரல்லோ, நான் கவனிக்கல.
நல்லூர்ல மூலஸ்தானம் வேல் மட்டும்தான்.
ஆ.
அங்கே உற்சவமூர்த்தி வசந்த மண்டபத்துல ரெண்டு சாமி, ஒண்ணு சண்முகர், ஒண்ணு வள்ளி தேவியானோட உழவு. இதுகளைத்தான் இந்த தேர் திருவிழா கொண்டு வருவாங்க, பச்சை சாத்தத்துக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் மூலஸ்தானத்திலே இப்ப நீங்க திருச்செந்தூர் போனீங்கன்னா இப்படியே காட்டி கொண்டிருப்பார், ஒரு பூவை கையில வச்சிருப்பார், அவர் கையில வேல் இல்லை.
ம். ம்.
அப்புறம் எங்களுடைய மாவட்டபுரம் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானியோட வேலும் மயிலாக
ஆ.
செல்ல சன்னதி வேல். அப்புறம் கொடியண்டி கந்தசாமி கோயில்ல மயிலேறிய மாணிக்கம், மயில் மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டே இருக்கிற மயிலேறி. இப்படி ஒவ்வொரு கோவில்லையும் நாங்கள் இந்த முருகனை பார்த்து நாங்கள் அனுபவிக்க வேண்டும். இந்த கந்த புராணத்திலே சொல்லப்பட்டது, கந்தர் அனுபூதியில சொல்லப்பட்டது, அலங்காரத்திலே சொல்லப்பட்டது, எப்படி எப்படி பாடல்களை அமைச்சு கொடுத்திருக்கிறார்கள். தேன் கடம்பின் மார்பட்டு அழிந்தது. தேன் கடம்பு சில கோயில் வாசல்லையே கடம்பு மரம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா புளியண்டி கந்தசாமி கோயிலை சுற்றியே கடம்பு மரம் தான்.
ஆ. ம்.
அந்த கடம்பு பூ சும்மா மல்லிகை பூ மாதிரி சின்னதா இருக்கும், அதுல நடுவுல ஓட்டை இருக்கும். இவங்க வாழை நாரை கிரிச்சு இப்படி கோத்து கோத்து போட்டு அதை மாலையாக கட்டி முருகனுக்கு போ. தேன் கிடம்பின் மால்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெக்கும்.
வைப்பேன்.
அவ்வளவு விசேஷமான அந்த கடம்பு பூ.
ம் ம்.
நான் இந்தியாவிலையும் பார்த்திருக்கிறேன், எங்கேருந்தாவது தேடிக்கொண்டு மாலை கட்டி போடுவாங்களே ஒழிய ஸ்தல விசேஷத்திலே இல்லை.
ஆ.
ஸ்தல விசேஷம் என்னன்னா கோவில், தீர்த்தம், ஸ்தலம், இது மூணும் விசேஷமா இருக்க வேணும். இது புலிகண்டி கந்தசாமி கோயில் வாசல்லையே ரெண்டு நாள் கட்டி பிடிக்கிற மரம் அம்மா. காலையில போய் பார்த்தீங்கன்னா செம்பட்டு மிதிச்ச மாதிரி நிலம் இருக்கு. அவ்வளவுக்கும் எல்லா பூக்களும் கொட்டி தரங்கள் மல்ல அப்படியே எடுத்து கொண்டு கோத்து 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 வீட்டுல படத்துக்கு போடுவார்கள், முருகனுக்கு போடுவார்கள். இப்படி பூக்களினாலே பேர் பெற்றது தேன்கிழம்பின் மால்பட்டு அழிந்து வேலையும் சூரனும் வேற்கும். அப்படிப்பட்ட விசேஷமான இதை பேசிக்கொண்டிருக்கோம். வாங்க தொடர்ந்து பேசுவோம்.
ஆ நிறைவு கொண்டு வருவோம். லக்ஷ்மி அம்மா வணக்கம்.
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
லக்ஷ்மி அம்மா நிற்கிறார். அவர் பக்கம் எதுவும் இல்லை போல.
நேற்று எல்லா கடையுமே நிறைஞ்சு வழிஞ்சிருக்கம்மா.
ஓ, உங்கள் பக்கத்துல அங்க சேலெல்லாம் மக்கள் அள்ளுகிறார்களாம் ஐயா.
எங்க எங்க பக்கம் எங்க பக்கம் அந்த கடையில ரோட்ல போக முடியாது, அவ்வளவு சனம்.
ஆ நான் சொன்னார்கள், நான் வரையில்லை அந்த பக்கத்துல.
ஒரு அம்மா இன்னைக்கு காலையில பேஸ்புக்ல போயிருக்கா, இங்க வள்ளியில பூ வாங்க போனாலும் ஒன்றரை மணித்தியாலம் கியூல நின்றேன்னு போட்டிருக்கா இன்னைக்கு படம்.
இல்லை, இங்கே ஸ்வீட் கடையில் ஐயா இல்லையாண்ட க்ரௌட் அப்படின்னு சொன்னார்கள். சரியான சனம்னு சொல்லி. இந்திய நாட்டவர்கள் தான் கூடுதலாக. இப்போ இலங்கையிலெல்லாம் குறைவு இது கொண்டாடுறது தீபாவளி. ஆ, இங்கே கூட தானே. ம்.
மலர் ஒரு பாப்பா கேட்டு கொடுத்தா இருக்கிற கொஞ்ச நேரம் தான். இன்னொரு வணக்கம்.
லக்ஷ்மி அம்மா வணக்கம். ஈசன் அண்ணா வணக்கம்.
வாங்கம்மா வாங்க, நாம் தொடர்ந்து பேசுவோம்மா. வாங்க நல்லா.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். வாங்க ஐயா வாங்க.
வணக்கம் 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 வணக்கம். ஓம். சிவனின் அவதாரம்தான் வைரவ. நீங்க வைரவரை பற்றியும் கதைச்சிங்க. சிவனின் அவதாரம்தான் அவதாரம் அறுபத்தி நான்கு அவதாரத்தில் வைரவ அவதாரமும் அதில் அடங்குது. அப்படித்தானே ஐயா?
பேசாம இருக்காம நான் சொல்றது சரியா பிழையா இல்லாட்டி ஒத்து போகணும்.
நீங்க தெரிஞ்ச ஒன்று தானே பேசுறீங்க, பேசுங்க.
தெரிஞ்ச பின்ன நீங்களும் தெரிஞ்சதைத்தானே சொ நீங்க நீங்க இப்ப வாதத்துக்கு வாரீங்க, தெரிஞ்சதுகளைத்தானே நீங்களும் சொல்றீங்க.
வாதத்துக்கு வரல, நீங்க நீங்க பேசுறத பேசுங்க, அப்புறம் அதில் குறைபடி நிறைவுல நான் பேசுவேன்.
ஆ சரியா, கேள்வியை கேளுங்கன்னா ஐயா சொல்லிக் கொள்வார்.
ரைட். அதுல அதிகம் பல பைரவர்கள் இருக்கிறார்கள்.
சரி.
சுவர்ண லோக ஆதி பைரவர், கால பைரவர், அதை கண்டு அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சரித்திரத்தையும் ஒவ்வொரு புராண கதைகளையும் சொல்லுது. நான் இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முதல் நான் ரெண்டு வருஷத்துக்கு முதல் குறைந்தது ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் இருக்கும். இந்த கந்த சஷ்டியை நான் இப்ப எதிர்கொண்டிருக்கின்றோம். அந்த கந்த சஷ்டி விரதத்தில் கந்த சஷ்டி கவசம் மட்டும்தான் நாங்கள் படிக்கிறோம், கோயில்ல போடுறாங்க. ஆனா முருகனை பற்றி கந்த சஷ்டி, சண்முக ஏதோ சண்முக கவசம், ஸ்கந்தகுரு கவசம், முருகன் போற்றி என்று முருகன் பாடல்களும் முருகன் பதியங்களும் இருக்குது. ஏன் கந்த சஷ்டியை மட்டும் நாங்கள் கந்த சஷ்டி காலத்தில் படிக்கிறோம் என்று, ஏன் சண்முக கவசம் என்று இருக்குது, ஏன் அதை படிப்பதில்லை என்று நான் முன்னொரு காலத்துல கேட்டேன். அடுத்த கிழமை அடுத்த கிழமை என்று நீங்கள் இதுவரையில சொல்ல இல்லை. கடைசி இந்த இப்போதோ அல்லது வரும் வாரமோ, இப்ப ரெண்டு நிமிஷம் இருக்குது, சுருக்கமாக சொன்னால் நல்லது, அல்லது அடுத்த கிழமை சொல்லுங்க, இது அவசரம் இல்லை. ஏன் கந்த சஷ்டி மட்டும் படிப்பது என்பதை மட்டும் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.
சரியா, மிக்க நன்றி அண்ணா. நன்றி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆன்மீக பாலம் தீபாவளி நிகழ்ச்சி. இன்னும் ரெண்டு நிமிஷங்கள் இருக்கின்றது. நாங்கள் கந்த சஷ்டி
நான் கேட்டது உங்களுக்கு கேட்டுச்சோ தெரியல, கேட்டதுதானே ஐயா கந்த சஷ்டி கவசம்?
ஓ சஷ்டி சஷ்டி சொல்லியாச்சானே, அதை பத்தி தானே சொல்லணும். சஷ்டி சொல்லியாச்சானா கந்த சஷ்டி உலகத்து பூரா படிக்கிறது எல்லாருக்கும் தெரியும். கந்த சஷ்டி கவசம் தான் படிக்கணும். கந்த சஷ்டி குரு கவசம், அந்த கவசம் இந்த கவசம் படிக்கிறதா இல்லை, நான் கேள்விப்படலை,
அதைத்தான் ஏன் என்று கேட்கிறேன்.
அது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஆ ரைட், thank you.
தெரியாத நான் உங்களோட சொல்லி வேலையில தான்.
நன்றி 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 நன்றி.
கந்த சஷ்டி கவசம் என்பது வேற, கவசம் என்பது வேற, பின்பற்றுறது வேற. சரியா? கந்த சஷ்டி அன்னைக்கு சிவபுராணம் படிக்கலாமான்னு நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியாது,
நான் அப்படி மொக்கு கேள்வி கேட்க மாட்டேன்.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது,
முருகன் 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 விரதத்துல போயிட்டு சிவன் விரதத்தை பத்தி படிக்க இயலுமா?
சொல்ல முடியாது,
நீங்க சிவபுராணம் சொன்னதிலேயே பிள்ளையா சொன்னீங்கள் ஒரு நாள்.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. எல்லாம் காலத்திலே இருக்கிற சனங்கள் எப்படியும் குழப்பி அடிக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பார்கள்.
ஓ, இப்ப நான் குழப்ப நான் இப்ப குழப்பி நான் இப்ப குழப்பி அடிச்சேன்னா நெல்லுக்கு இறைக்கும் நீ புல்லுக்கண்ணு இங்க நீங்க நினைப்பதெல்லாம் நீங்க சொல்லலாம்.
நாங்கள் அதை பத்தி பேச முடியாது. ஏன்னா
ஆனா நாங்கள் சரியாக நாங்கள் சரியாக கேட்பதற்கு கொஞ்சம் பொறுங்கோ, கொஞ்சம் பொறுங்கோ தயவு செய்து.
நீங்க சொல்லலாம் ஐயா, நீங்கள் நிறைய ஐயா, நீங்கள் நிறைய
இப்ப நீங்க குறுக்கால கெட்ட வார்த்தை கெட்ட விதமாக நீங்க விளக்கம் கதைக்க வர வேண்டாம், சரியா? நான் புல்லன் இல்லை, நீங்க புல் நெல்லுக்கு இறை நெல்லுக்கு இறைக்கும் நீர் புல்லுக்கு மட்டும் முடிச்சீங்க.
நீங்க வாங்கோ நீங்க வாங்கோ நீங்க வாங்கோ
ஆர் புல்லர் ஆர் நெல்லு. நீங்க தொகை கொஞ்சம் பொறுங்கோ, நீங்க தொகையில இத்தனையாவது இத்தனையாவது என்று சொல்றீங்க.
புல்லுன்னா தெரியும் தானே.
அத்தனையில அரைவாசி நீங்க சமயத்துக்கும் சைவத்துக்கும் எதிரான கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. அதால நான் எதிரா வாரேன். நீங்க சொல்றதெல்லாம் சரி அல்ல.
சரி, அப்படி நீங்களும் நினைச்சு கொள்ளலாங்க.
நீங்க சொல்றதெல்லாம் கொஞ்சம் பொறுங்க.
இந்த கைய காட்டும் போது
இந்த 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 கை அந்த கை நாங்களும் கணக்க காட்டலாம். நீங்க சரியா?
காட்டுங்க காட்டுங்க.
நீ நானும் காட்டலாம். இந்த பத்து விரலுக்குள்ள கணக்கு அடிக்குது விஷயங்கள். நீங்க எழும்பி ஓடுறதுக்கும் காட்டலாம். எனவே நான் குழப்பி அடிக்கிறதாகவோ நீங்க சொல்றதுலதான் நான் வந்து கேட்கிறேன். அதுக்கு உரிய விளக்கம் உங்களால சொல்ல இல்லை.
சரி, சரி, சரி அண்ணா.
எங்களுக்கு
இல்ல ஐயா சொல்லிட்டார் தானே, அதுக்கு அந்த கன்சர்டிக்கு அவசரம் தரம் தெரியான்னு சொல்லிட்டார்.
எங்களுக்கு விளங்காதத ஒன்றை கேட்டு எங்களுக்கு எனக்கு விளங்காதது ஒன்றை கேட்டால் அத
அப்ப விடுங்கோ. ஓகே. இல்ல அதான் அவர் சொல்லிட்டாரு. அவர் தெரியான்னு சொல்லிட்டார்.
அது சொல்லிட்டார்.
ஆ.
அந்த நான் முதல் கேட்டதுகளுக்குரிய விளக்கங்கள் என்ன?
ஆ சரி. வ வாரக்கிழமை சொல்லிக் கொள்வார்.
சிவ சிவபுராணம்
வாரக்கிழமை சொல்லிக் கொள்வார். சரி சரி அமைதி, அமைதி, அமைதி.
வாரக வாரகிழமை
தீபாவளி சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம்.
நல்ல
வாரகிழமை என்றுதான் ஒவ்வொன்றையும் கதைச்சு
இல்ல வாராக்கிழமை ஐயா சொல்லிக்
நல்ல
கொண்டு போறேன்.
கொள்வார்.
நாளா பாத்தீங்களா?
நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நல்ல நாள், நல்ல நாளா இருக்கு.
வாரகிழமை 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 சொல்லுங்க ஐயான்னு சொன்னா அது சொல்றதும் இல்லை.
இல்ல நான் நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் அண்ணா.
நான் ஆவதுல வாரகிழமை இல்ல.
சரி, தீபாவளியும் அதுமா சந்தோஷமா நாள் போகட்டும்.
இவற்ற வார்த்தைகள் வந்து
ஆ.
நல்ல நாள்.
இவற்ற வார்த்தைகள் வந்து மிகவும் தாக்குறார் அவர். பின்ன அவருக்கு நாங்களும் தாக்க வேணும், சரியா?
இல்ல அப்படி செய்யக்கூடாது அண்ணா.
இல்ல வந்து குழப்புறதாம்.
சும்மா இருங்க.
நான் கேட்ட கேள்வியில என்ன என்ன குழப்படி கேள்வி அது? என்ன குழப்படி
சஷ்டிய நோக்க சரவண பவனா.
என்று நீங்க அப்படி வந்தா எதண்டான ஒரு சமஸ்கிருதத்துல ஒரு பாடலை படிப்பீங்க, அதுக்கு விளக்கம். இது சைவ சமய விளக்கம் கூறும் ஒரு நிகழ்வு.
சரி, வாரக்கிழமை நீங்க கேட்ட கேள்விகளுக்கு
சரி,
நன்றி அம்மா.
ஐயா நான் ஞாபகப்படுத்துறேன். சரி, சந்தோஷமாக விடைபெற்றுக் கொள்வோம்.
ஒவ்வொரு கிழமையிலையும் நான் வந்து கேட்பேன்.
ஆ.
எனக்கு இது சந்தேகமான ஒரு இதை கேட்டு கேட்டு அறிய வேணும்.
இல்ல நீங்க கேட்டீங்க அந்த சட்டி கவசம் மட்டுமே பாடணும். ஓகே, ஐயா சொன்னார் தெரியாதுன்னு சொன்னார் அண்ணா.
ஒரு ஒரு சந்தேகமான ஒரு விளக்கங்களை கேட்டு அறிகிறது தான் இந்த நிகழ்ச்சி. நீங்க சொல்றதெல்லாம் அரைவாசி பேர் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியாதது, எனக்கு விளக்கம் சரியாக தெரியாத கேட்டா நீங்க சரியாக சொல்லணும். ஏனென்றா இந்த நிகழ்ச்சியில வந்து சொல்றீங்க.
சரி சரி.
நீங்க டக்குன்னு நேரம் போயிட்டு உங்களுக்கு சாஸ்திரம் சொல்றதுக்கு சில நேரம் நேரம் போகுதோ தெரியல. இந்த கை காட் இந்த இந்த கை காட்டுதல் எல்லாம் ஐயா நான் சொல்லியிருக்கிறேன்.
சரி, சரி அண்ணா. அதெல்லாம் எடுக்க வேண்டாம். ஆ அதெல்லாம் பர்சனல். சரி. ஆ நன்றி, நன்றி. விடைபெற்றுக் கொள்வோம். மிக்க நன்றி அண்ணா. வாரக்கிழமை நான் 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 ஞாபகப்படுத்துறேன்.
இந்த கை கை விரல் அதெல்லாம் காட்டுறது நானும் காட்டலாம். மரியாதையாக உங்களுக்கு மரியாதை தர வேணும் என்று நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க அதுக்கு எதிராக இருந்தால் நானும் உங்களை போல வரலாம்.
ம் சரி.
எனவே நான் உங்களோட சண்டை பிடிக்கிறதுக்கோ எந்த சமயத்தை சைவ சமயத்தை நான் பகுடி பண்ற ஒருதன் எனக்கு எதிரிதான்.
அப்படி ஒண்ணும் அப்படி ஒண்ணும் ரிவெஞ்ச் எடுக்க வேண்டாம். சந்தோஷமா விடைபெற்றுக் கொள்வோம்.
நீங்க சொன்னாலும் சரிதான், எவர் சொன்னாலும் சரிதான். எனவே சைவத்துக்கு எதிராக எது வந்தாலும் நான் அந்த இடத்தில் எனக்கு தெரிந்தால் நிற்பேன். அதை விடுத்து நீங்க சண்டை பிடிக்க வாரான், குழப்படி செய்ய வாராங்கள், நெல்லுக்கு பின்ன நீங்க புல்லரா நெல்லா? தாளம் பூ வந்து சமயத்தில எங்க சைவ சமயத்தில எடுக்கக்கூடாதுன்று ஒரு சரித்திர அடிமுடி தேடின கதையில இருக்குது. தாளம்பூ எடுக்கிற இல்லைண்டு எப்படி தாளம்பூல செய்யற குங்குமத்தை நாங்கள் நெத்தியில பூசலாம்? அதுக்கு ஏதும் விளக்கம் இருக்கா சொல்லுங்க. அத்த நிமிஷத்துல சொல்லுங்க.
குங்குமம் அது எல்லாத்துலயும் எல்லாம் செய்கிறார்கள் தானே. ஒவ்வொரு ஃப்ளேவர்ஸ் தானே. அது விரும்புகிறவர்கள் செய்யலாம்.
இல்ல இப்ப சொன்ன இப்ப சொன்னதுல தாளம்பூல அம்மா அந்த குங்குமத்தை எடுத்து பூசினா
இல்ல, இல்ல. அது குங்குமம் ஐயா அண்ணா எல்லா இதுலயும் குங்குமம் மட்டுமில்லை. எல்லாம் எல்லாவற்றிலையும் செய்கிறார்கள்.
இல்ல நான் சொல்றேன் சரி, நான் இல்ல எந்த எந்த கதை தாளம்பூவோட சம்பந்தப்பட்டதையே எடுக்கக்கூடாது.
அதை விரும்பினால் பயன்படுத்தலாம். அது கோயில்லன்னு சொல்ல இல்லை தானே ஐயா. இல்ல அதுக்கு அவர்கள் செய்யறது என்ன செய்யறது? இப்ப நிறைய விஷயங்கள் செய்யற இல்ல தானே. அது வந்திருக்கு. மக்கள் பயன்படுத்துகிறார்கள்.
அவ இல்லை, இப்ப தாளம்பூல அம்மா செய்கிறது நல்ல நறுமணம், அது அது பூசுறது நல்லா கவர்ச்சி.
என்ன செய்யறது? இல்ல மன மன மனம்னு சொன்னேன்.
தாளம் பூன்றது தாளம் பூ தாளம் பூவை எடுக்கக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி தாளம்பூவுல செய்யறதை எடுக்கிறது?
மனத்தை தான் சொன்னேன். இல்ல, இல்ல. அது கோயில்ல வ- கோயில்ல எடுக்கிற எடுக்கிறேன்னு சொல்லல தானே ஐயா. அவர் சொல்ற குங்குமம் வந்திருக்குது. அத
பின்ன இதுல செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வேற
அத எடுத்து அது அவங்க அவங்களோட விருப்பம் தானே. என்ன சிலருக்கு எல்லாவற்றிலையும் இப்ப கற்றாழையிலிருந்து கற்றாழை எடுத்துக்கொண்டா எல்லாமே வருது தானே.
இல்ல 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 இல்ல
அப்படியே எல்லாவற்றிலையும்.
தாளம் நாங்க இப்ப குங்குமத்தை பற்றி கதைச்சது.
சரி குங்குமம் ஓகே. அது இப்ப கோயில்ல அது எடுக்க கோயில்ல இல்ல தானே.
ஓ பின்ன தாளம் பூவுல செய்யறது குங்குமத்தை பற்றி நாங்கள் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது வெளியில
தாளம்பூ குங்க என்னத்திலையும் அவன் ஆயிரம் பொருள்ல செய்து போகலாம். தாளம்பூல செய்யறதை எடுத்து வச்சு கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரியா நான் விட பெற்றுக் கொள்வோம் அண்ணா. நன்றி, நன்றி. மிக்க நன்றி.
சந்தனமும் குங்குமமும் சந்தனமும் குங்குமமும் நான் அறிந்த பொதுவான விளக்கம் சிவனும் சக்தியை குறிக்கிற மாதிரித்தான் அந்த நாளையில சொன்னவங்கள்.
ஞாபகம் நான் வார கிழமை நான் ஞாபகப்படுத்த ஐயாவிடம் கேட்கிறேன் உங்களுக்கு கேள்வியை. சரி.
அது சரியோ புள்ளியன்றத்தை இப்ப ராமநாதர் குருக்கா அடுத்த கிழமை அதையும் சொல்லுவாங்க.
சரி. ஆ அறிவித்துக் கொள்வார். ஆ, மிக்க நன்றி, நன்றி. விடைபெற்றுக் கொள்வோம்.
அடுத்த கிழமை அடுத்த கிழமை எல்லாத்தையும் மறந்து கொண்டு போகக்கூடாது.
நேரமாய் விட்டது. சரி நான் வாராளுமை கேட்கின்றேன். ஆ, நன்றி, நன்றி, வணக்கம்.
ஆஹ் நன்றி.
நன்றி, நன்றி. ஆ சந்தோஷமா விடைபெற்றுக் கொள்வோம். எல்லோருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். ஆ, ஆறு இரு ம்,
ஆறிரு தடம் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை உரு செய்தேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனை தன்னடங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் என்று சொல்லி நடாமோகனுக்கும் உங்களுக்கும் கேட்டுக்கொண்டிருந்த நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கிரகசாரப்படி எல்லாமே நன்மையாக எல்லாரும் அனுபவிக்க வேண்டும், சேமங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வப்பை கூறு செய் தனியே வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனை தன்னங்கும் வாழ்க, மாறில் வாழ்க, வாழ்க சீரடியார்கள். நன்றி ஐயா, மிக்க நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
ஐயாவு ஐயாவோட குடும்பத்துக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். ராஜினி அல்வான்ஸ் ஐயா. சுகமா இருங்கோ.
ஆ நன்றி நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது ஆன்மீக பாலம் தொகுப்படும் மதிப்புக்குரிய ராமநாதன் குருக்கள் ஐயா அவர்கள். வாரம் அஞ்சூற்றி தொண்ணூற்றி எட்டோடு இணைந்திருந்தோம். நன்றி.